மகாபெரியவா சரணம். மகாபாரதத்தில் வந்து நல்ல விஷயங்கள் நமக்கு அழகாக சொல்லியிருக்காங்க. வாழ்க்கை எப்படித்தான் வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு பாண்டவர்களை வைத்து கௌரவர்களை வைத்து அழகாக சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் பொழுது பல கதைகள் நமக்கு நல்ல நீதிகளை சொல்லியிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கைக்குரிய அந்த விஷயங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்று பல நேரங்களில் நமக்கு தீர்வுகளையும் கொடுத்திருக்கிறது இல்லையா? அப்படி பார்க்கும்போது அதுல வந்து ஒரு நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, ஒரு நாள் துரியோதனனும் தர்மரும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாலையில நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது தர்மர் போற வழியில துரியோதனன் சேர்ந்து போறாரு இல்லையா? அப்பொழுது அவங்களுடைய கண்கள்ல ஒரு காட்சி படுது. என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து இறைச்சி விற்கக்கூடிய ஒரு இளைஞன், அவன் வந்து அப்பதான் தன்னுடைய கடையை வந்து திறக்கிறான். அப்ப அவருக்கு தோணுது, உலகத்துல எவ்வளவோ நல்ல தொழில் இருக்கு, இந்த தொழிலை போய் எதுக்கு இந்த பையன் எடுத்திருக்காரு, ரொம்ப பாவம் கிடையாதா, விலங்குகளெல்லாம் அழிக்கிறானே அப்படின்னு அவர் நினைச்சாராம். கொஞ்ச நேரத்திலேயே அந்த பையன் என்ன பண்ணாராம், அந்த இறைச்சி கடையை ஆரம்பித்தோம். சாதாரணமாக கடை ஆரம்பிச்சா என்ன பண்ணுவோம், ஒரு டீ கடையா இருந்தால் ஒரு பொரி மிச்சர் ஏதாச்சும் எடுத்து காக்கைக்கு போடுவோம். அதே மாதிரி இந்த பையன் என்ன பண்ணிட்டான், கடை திறந்த உடனே ஒரு இறைச்சி துண்டு துண்டா வெட்டி அங்கே இருக்கக்கூடிய காக்கைகளுக்கு நாய்களுக்கு போட்டான. அப்போ அவர் மனசுல தோணுச்சான், பரவாயில்ல இறைச்சி கடை வைத்திருந்தாலும் தர்ம சிந்தனை உள்ளவனாக இருக்கிறானே அப்படின்னு தோணுச்சான். வீட்டுக்கு வந்து சேர்றப்ப அவருக்கு ஒரு குற்ற உணர்வு, எப்பொழுதும் நமக்கு இந்த மனசுல இந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றியது கிடையாது, எதற்கு இது வந்து நமக்கு தோணுது? ஏன்னா யாரையுமே குற்றம் பார்க்க தெரியாதவர் அப்படின்னு சொன்னா தர்மர் தான் சொல்லுவாங்க. கெட்டவர்களை சொன்னா கூட அவங்க கிட்ட ஒரு தீய விஷயங்கள் இருக்கான்னு பார்த்தா அதுல ஒரு நல்ல விஷயத்தை தான் பார்ப்பார் அவர். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக என்னுடைய மனதில் இன்று அந்த குறையை பார்க்க தோன்றியதுன்னு கேட்டு அவர் கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறாரு. கிருஷ்ணர் சொன்னாரா, நீ வர்றப்போ உன் கூட துரியோதன் வந்தானா தர்மா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் கிருஷ்ணா அப்படின்னு. அதனால தான் அவனுடன் வரும் பொழுது அவனுடைய தீய எண்ணம் உனக்கும் வந்துவிட்டது, அதனால தான் தீயோருடன் சேராதீங்க, அவங்க கூட கூட போகாதீங்கன்னு சொல்றாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து போனதுக்கே இவ்வளவு விஷயம் அப்படின்னா, வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ சமயங்களை எவ்வளவோ பேரை பார்க்கிறோம் இல்லையா? அப்பொழுதெல்லாம் அவர்களை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த கதை நமக்கு தெரியுது. மகா பெரியவா சரணம்.